Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் நாலு ஏக்கர் எண்பது சென்ட் தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிணற்றுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீட்டு மனைகள் அமைச்சு நிறைய இந்த இடத்துல வீட்டு மனைகள் இருக்குது. அதை ஒட்டியே இப்போ நம்ம பார்க்குற தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கிணறு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது அடி ஆழம் கிணறுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எழுபது அடி அளவுக்கு தற்போது தண்ணீர் இருக்குங்க. தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பாயிண்ட்டுங்க இது உங்களுக்கு. தார் ரோடு பாயிண்டில் வந்து பார்த்திங்கனாக்க கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி அகலம் தார் ரோடு பாயிண்ட் வரும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயும் பார்த்திங்கன்னா இப்போ சோலார் வேலை நடந்துகிட்ருக்கு. ரோட்டுக்கும் ஆப்போசிட்டில் சோலார் ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. அதனால் அருமையான இடங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்குது. ரெண்டு நெட்டுங்க. இப்போ லெஃப்ட் சைடு தெரிகிறதும் அதிலேருந்து அப்படியே கிழக்கமாக தெரிகிறதும் அப்படியே ரெண்டு நெட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது லேண்டு பார்த்திங்கனாக்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா பொன்னிமண் சாயலுங்க. பயிர் எல்லா பயிருமே வருங்க, நல்லாயிருக்கும். அதாவது செம்மண்ணும் கரிசல் மண்ணும் ரெண்டும் மிக்சிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பொன்னிமண் சாயல். இதில் வந்து சாமந்தி பூ பயிர் இப்போ வந்து சாமந்தி பூ செடி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு சாமந்தி இருக்குது. ஏற்கனவே ஒரு ஏக்கர் அளவுக்கு அறுவடை முடிஞ்சுது. நல்லா இடம் பார்த்திங்கன்னா ஒரே செவ்வக வடிவமாக ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க திருச்சி மாவட்ட எல்லையில் துறையூர், துறையூர்லேருந்து கோட்டாத்தூர் போகிற ரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தார் ரோடு பாயிண்ட்டுங்க. பாருங்கள், லெஃப்ட் சைடு அங்கே ஒர்க்கு நடந்துகிட்ருக்கிறது, சோலார் வேலை நடந்துகிட்ருக்கு. நல்ல இடங்க. வாங்கி போட்டோம்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகும். ஏன்னா இதை ஒட்டிய வீட்டு மனைகள் இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே வீட்டு மனைகள் போட்ட இடம் அட்ஜாயின்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால இது வாங்கி வச்சோம்னா ஃப்யூச்சருக்கு ஆகுங்க. அது மாதிரி பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தொலைவில் பஸ் ரோடு பாயிண்ட் இருக்குது. அதுலேருந்து இது கட் ரோடு பாயிண்ட்டுங்க. அதில் மினி பஸ்ஸு டவுன் பஸ்ஸெல்லாம் போகிறதா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நல்ல இடம். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்க நேரடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு யார்கிட்டையும் நம்பர் கொடுத்து கூப்பிட சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்ட் பையருக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதனால தான் சொல்கிறோம், வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.
டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேண்டாம். அது மாதிரி வ இந்த இடம் போய் பார்த்துட்டு பிடிச்சிருக்குனாக்கா பேசிக்கலாம் அப்படின்ற கண்டிஷனில் இருக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நல்ல இடங்க, வாங்கி வச்சோம்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துறையூர்லேருந்து ரொம்ப பக்கங்க. துறையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் ரொம்ப பக்கமாகவும் இருக்குது, பாருங்கள். அது மாதிரி இது நல்லா ஸ்கொயராக இருக்கிறதுனால எந்த விதமான பண்ணைகள் வேணாலும் அமைக்கணுன்னாலும் அமைச்சிக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் ஒரு காலத்துக்கு வீட்டு மனைகள் கூட அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரியான இடம் பாருங்கள். இடம் பிடிக்குதுனாக்கா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.